யுத்தத்தின் இறுதியிலும் பட்டலந்த போன்றே குற்றச் செயல்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அவை குறித்து நடவடிக்கைகள் ஏன் எடுக்கப்படவில்லை என்பதான கேள்வி அவரால் நேற்றைய தினம் சபையில் எழுப்பப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பத்திரிகைகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. எனவே பட்டலந்த சித்திரவதை முகாம் தொடர்பான ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட காலகட்டத்திலேயே அதற்கு பொறுப்பானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது நடந்த பல குற்றச்செயல்களை தடுத்திருக்கலாம். இந்த நாட்டில் இனியொரு போதும் இந்த நிலைமை தோற்றம் பெறாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்திருக்கின்றார். அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் பல்வேறு விடயங்கள் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எமது நாட்டில் இடம்பெற்ற பாரதூரமான கொலைகள் தொடர்பான குற்றங்கள், நீதித்துறைக்கு விரோதமான கொலைகள் மற்றும் காணாமலாக்கப்பட்டவை போன்ற பல விடயங்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த அறிக்கை 35 ஆண்டுகளுக்கு பின்னர் பாராளுமன்றத்தில் இப்போது விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இது போன்ற பல அறிக்கைகள் வடக்கு மற்றும் கிழக்கு நிலவிய யுத்த காலத்தின் போதும் மக்கள் விடுதலை முன்னணியுடைய எழுச்சி காலத்தின் பொழுதும் நடைபெற்ற மனித குலத்துக்கு எதிரான யுத்த குற்றங்கள் போன்ற பல விடயங்களை கொண்ட பல்வேறு அறிக்கைகள் பட்டலந்த அறிக்கையை போன்று பல வருடங்களாக ஆராயப்படாமல் களஞ்சியங்களில் இருக்கின்றன. இவ்வாறான அறிக்கைகளை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வந்து அவற்றை விவாதத்துக்கு எடுத்துக்கொண்டு அதனை அப்படியே கைவிட்ட வரலாறுகள் பல இருக்கின்றன. அதனால் இந்த அறிக்கையை விவாதிப்பது மட்டுமின்றி அறிக்கையில் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு எதிரான முறையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அவர்கள் பொறுப்பு கூறுபவர்களாக இருக்க வேண்டும். இந்த பொறுப்பு கூறலை ஏற்படுத்துவதனூடாக இவ்வாறான குற்றங்கள் மீள ஏற்படாத வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் இறுதிப் பகுதியில் இதே போன்று மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், நீதிக்கு புறம்பான கொலைகள், காணாமலாக்கப்படுதல், உறவுகளால் கையளிக்கப்பட்டவர்கள் வீடு திரும்பாமை, போர்க்குற்றங்கள் போன்றவை பல அறிக்கைகளில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த அறிக்கைகளை எடுத்து நடவடிக்கை எடுக்கும் போது நாட்டுக்காக போராடியவர்களை காட்டிக் கொடுப்பதாக இங்குள்ள அரசியல்வாதிகள் கூறுகிறார்கள். எத்தனை அறிக்கைகளை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வருகிறோம் என்பதில் பிரச்சனை இல்லை. ஆணைக்குழுக்களுடைய அறிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுமாக இருந்தால் யுத்தத்தின் இறுதிப் பகுதியில் போர்க்குற்றங்களை செய்தவர்கள், மனிதகுலத்துக்கு எதிரான குற்றங்களை செய்தோர் பயத்திலேயே அதை செய்திருக்க மாட்டார்கள் என்பதான விடயம் parliament உறுப்பினர் சத்தியலிங்கம் அவர்களால் நேற்றைய தினம் சபையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததையும் நாங்கள் இன்றைய தினம் பத்திரிகையின் வாயிலாக காணக்கூடியதாக இருக்கிறது.